நான் வழக்கறிஞர் சசிபலன் பேசுகிறேன். நம்ம நிற்கிற இடம் வந்து இப்போ ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம். நம்ம கீழூரில் இருக்கிற நம்ம பாண்டிச்சேரியை வந்து நம்ம தாயகத்தோட, புதுச்சேரியை வந்து நம்ம தாயகத்தோட இணைந்த இடம் தான் இந்த இடம். இங்கே தான் வாக்கெடுப்பு நடந்தது. 18 அக்டோபர் 1954இல் இங்கே வாக்கெடுப்பு நடந்தது. இந்த வாக்கெடுப்பில் 178 பேர் பங்கேற்று 170 பேர் வந்து நம்ம புதுச்சேரியை வந்து தாயகத்தோட இணைக்கிறதுக்கு ஆதரவு தெரிவித்தோம். 8 பேர் வந்து எதிராகவும் வாக்களித்தாங்க. இந்த இடம் வந்து ஒரு பெரிய வரலாற்று சிறப்புமிக்க இடம். இந்த கீழூரில் இருக்கிற இந்த இடம் தான் நாளைக்கு நம்ம புதுச்சேரியில் லிபரேஷன் டேவாக நம்ம கொண்டாடுறோம். நவம்பர் 1 அன்னைக்கு தான் நம்ம தாயகத்தோட நம்ம இந்த பிரெஞ்சு இடத்தோட இந்த இடத்த வந்து நமக்கு அங்கே இணைச்ச நாள் அது. நவம்பர் 1 நம்மளோட புதுச்சேரியோட லிபரேஷன் டே, விடுதலை நாள்னு சொல்லுவாங்க, சுதந்திர தின நாள்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம வந்து கீழூர் மெமோரியல் ஹாலில் தான் இருக்கோம். நாளைக்கு நம்ம புதுச்சேரியில் ஒரு பெரிய விடுதலை நாள் திருவிழா கொண்டாடுறாங்க. அந்த விடுதலை திருநாளுக்கான காரணமே இந்த கீழூர் பகுதியிலிருந்து தான் அமைஞ்சது. இங்கே தான் ஓட்டெடுப்பு நடந்து நம்மளோட புதுச்சேரி மாநிலத்தை இந்தியாவோட இணைத்த நாள். இன்னைக்கு இந்த இடத்துல வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு வந்தேன்னா, நம்மளோட பகுதியை பாருங்க எப்படி இருக்குன்னு நீங்களே நான் அந்த வீடியோவில் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு நம்மளோட விடுதலை நாள் விழா நம்ம கொண்டாடுற நேரத்துல இங்க இருக்கிற மெமோரியல்ல இருக்கிற படங்கள்லாம் தண்ணி பட்டு ஊறி போய் அவ்வளோ ஒரு என்ன சொல்றது, ரொம்ப எல்லாமே உடைஞ்சு போய் ரொம்ப டேமேஜா இருக்கு. இங்க பாருங்க, இந்த நிகழ்வானது அவ்வளோ பெரிய நிகழ்வு. இந்திய ஒன்றியத்துடன் புதுச்சேரி இணைந்த பிறகு நடைபெற்ற பிரதிநிதி கூட்டத்தில் பண்டிட் ஜவஹர்லால் நேரு உரையாற்றிய காட்சி. இங்க இப்படிதான் ஒரு கீழே அது அவ்வளோ டேமேஜா இந்த இடத்துல கிடக்கு. இந்த பகுதியை யாராவது வந்து பார்த்தாங்கன்னா இன்னை வரைக்கும் வந்து பார்க்கல. அதுக்கான ஒரு அதிகாரி வந்து ஸ்டெப் எடுக்கல. எல்லாமே எல்லா ஒரு படங்களும் எல்லாமே வீணா போய் கிடக்கு. நம்ம சுதந்திரம் வாங்கிட்டோம், பேருக்கு தான் சுதந்திரம் வாங்கிட்டோம்னு நினைக்கிறோம். நான் நம்ம நாட்டோட நம்மளோட பகுதியோட வரலாறு இன்னும் யாருக்கும் போய் சேராம இருக்கு. அதே மாதிரி இதை நம்ம கண்டுக்கிறதே இல்லை. நம்ம இங்க நம்ம பீச் ரோட்ல ஒரு கொடி ஏற்றிட்டு நம்ம அடுத்த விழா பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறோம். இங்கதான் அந்த கீழூர் மெமோரியல் வந்து இங்கதான் நடந்த இடம், வாக்கெடுப்பு நடந்த இடம். இந்த இடத்தோட நிலைமை ரொம்ப ரொம்ப சொல்றதுக்கே ஒன்றும் இல்லை. அவ்வளோ ஒரு ஒரு எல்லாமே உடைஞ்சி போய் சிதலம் அடைஞ்சு கிடக்கு. தயவு செய்து அரசாங்கத்துக்கு நான் இன்னைக்கு அதை கோரிக்கை வைக்கிறேன், நாளைக்காவது அதை கொஞ்சம் சரி பண்ணிடுங்க. நாளைக்கு நம்மளோட லிபரேஷன் டே கொஞ்சம் சிறப்பாக நடக்கட்டும், மக்களுக்கு போய் சேரட்டும். ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு இங்கே டூர் கூப்பிட்டுவாங்க, இங்க இருக்கிற விவரத்தை சொல்லுங்க, இதுதான் நம்மளோட புதுச்சேரி வரலாறுன்றதை சொல்லுங்க. இதெல்லாம் கொஞ்சம் செய்யுங்க. மிக்க நன்றி.